வணக்கம் மகளே. திருச்சி ஸ்ரீரங்கம் மாம்பழச்சாலை ரோட்டில் உள்ள அம்மா மண்டபம் படித்துறையில் பக்தர்கள் நீராட தடுப்பு கம்பிகள் அமைக்கப்பட்டு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டும் உள்ளது. தற்போது காவிரி ஆற்றில் அதிக அளவில் தண்ணீரும் செல்கிறது. இங்கு நேற்று முன்தினம் வயதான தம்பதியினர் வந்தனர். அவர்கள் படித்துறையில் நின்றவாறு காவிரி தாயை இருவரும் வணங்கினார்கள். பின்னர் அந்த மூதாட்டி தான் அணிந்திருந்த தாலிச் சங்கிலி மற்றும் தங்க கம்மல், வளையல்கள் உள்ளிட்ட நகைகளை கழற்றி அங்கிருந்த உண்டியலில் போட்டனர். அதை பார்த்த சிலர் அவர்களின் வேண்டுதலாக இருக்கும் என எண்ணினார்கள். பின்னர் இருவரும் அம்மா மண்டபம் படித்துறையில் இறங்கி கை கோர்த்தவாறே காவிரி ஆற்றிலும் இறங்கினார்கள். அப்போதும் இருவரும் காவிரியில் குளிக்கச் செல்வதாகவே அங்கிருந்தவர்கள் நினைத்தார்கள். ஆற்றின் ஆழமான பகுதிக்கு செல்ல முடியாமல் இருவரும் நீரில் மூழ்குவதும் எழுவதுமாக இருந்தனர். நீண்ட நேரமாகியும் இதே நிலை நீடித்ததால் இருவரும் தற்கொலை எண்ணத்துடன் தான் காவிரியில் குளிக்கச் சென்றது அப்போது அங்கு நின்ற சிலருக்கு தெரிய வந்தது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவர்கள் மண்டபத்தில் நின்றிருந்த ஊழியர்கள் சிலர் காவிரி ஆற்றில் இறங்கி இருவரையும் கைத்தாங்கலாக வெளியே அழைத்தும் வந்தனர். முதலில் வெளியே வர மறுத்த அவர்களிடம் ஆறுதலாக சில வார்த்தைகளை கூறி எப்படியோ வெளியே கொண்டு வந்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு ஸ்ரீரங்கம் போலீசாரும் வந்துவிட்டனர். அவர்கள் தற்கொலைக்கு முயன்ற அந்த தம்பதியிடம் விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் இருவரும் கோவையை அடுத்த துடியலூரை சேர்ந்த வெங்கடேசன் வயது 81, அவருடைய மனைவி இந்திராணி வயது 72 என்பது தெரியவந்தது. தற்கொலை முடிவை ஏன் எடுத்தீர்கள் என போலீசார் கேட்டபோது வயதான தம்பதியினர் தழுதழுத்த குரலில் பதிலும் தெரிவித்தனர். எங்களுக்கு 2 மகள்கள், ஆண் வாரிசு கிடையாது. அவர்களை நல்லபடியாக படிக்க வைத்து வளர்த்து ஆளாக்கினோம். நல்ல இடத்தில் இருவருக்கும் வரதட்சணை கொடுத்து திருமணமும் செய்து கொடுத்தோம். தனியாக வசித்த எங்களுக்கு வயதாகிவிட்டதால் தற்போது கோவையிலுள்ள இரண்டாவது மகளுடைய வீட்டில்தான் வசித்தோம். அங்கு மகளுடன் சிறு சிறு மனக்கசப்பு ஏற்பட்டது. அது எங்களுக்கு மனதில் பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தியது. முதல் மகளுடன் எங்களால் போய் தங்கிக் கொள்ளவும் முடியாது. எனவே திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை இறுதியாக தரிசித்துவிட்டு வாழ்க்கையவே முடித்து கொள்ளலாம் என பஸ்ஸில் ஏறி திருச்சிக்கு வந்தோம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை தரிசனம் செய்துவிட்டு அம்மா மண்டபம் படித்துறைக்கு வந்து காவிரி ஆற்றில் மூழ்கி உயிரை மாய்த்து கொள்ள ஆற்றில் இறங்கினோம். ஆனால் அங்கு வேலி அமைக்கப்பட்டதால் எங்களால் ஆழமான பகுதிக்கு செல்ல முடியவில்லை. நாங்கள் தற்கொலைக்கு முயன்றதை வேடிக்கை பார்த்த ஊழியர்கள் உடனே எங்களை வந்து காப்பாற்றியும் விட்டார்கள் என கண்ணீர் மல்க தெரிவித்தனர். இவற்றை இவ்வாறு அந்த தம்பதியினர் கூறினர். மகளுடன் ஏற்பட்ட மனக்கசப்பால் வயதான தம்பதி தற்கொலைக்கு முயன்ற சம்பவமானது அம்மா மண்டபத்தில் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. போலீசார் வயதான தம்பதியினரை மீட்டு திருச்சியில் உள்ள ஆதரவற்றோர் கருணை இல்லமான கங்காரு கருணை இல்லத்திலும் ஒப்படைத்தனர். மேலும் கோவையில் உள்ள அவருடைய இரண்டாவது மகளுக்கும் போலீசார் தகவல் தெரிவித்தும் இருக்கிறார்கள். பெற்றோர்களை தவிக்க விடும் பிள்ளைகளை ஒரு விஷயத்தை மட்டும் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
காலம் வெகு வேகமாக நகர்கிறது. நீங்கள் பெற்ற பிள்ளைகளே அதை பார்த்து கொள்ளும். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படியும் சில பிள்ளைகள் தாய் தந்தையை வைத்து காப்பாற்ற முடியாத எந்த பிள்ளைகளுமே உயிரில்லாத ஜடத்திற்கு சமம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.